செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தினை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ இந்த நம்ம டாப்பிக்கில் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனி மாதத்தில் இந்த பன்னெண்டு ராசிக்கும் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஆனி மாதம் பொறுத்த வரைக்கும் ஐந்து ராசிகளுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்றது இருக்குது. எந்தெந்த ராசிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசம், சிம்மம், கன்னி, துலாம், மகரம். இந்த ஐந்து ராசிகள் ரொம்ப சிறப்புடையதாக இருக்குது. ராசிகள் மொத்தம் பன்னெண்டு. பன்னெண்டு ராசிகளில் ஐந்து ராசிகள் நல்லா இருக்குது அப்படின்னா ஏழு ராசிகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. இந்த ராசிகளுக்கு ந நல்ல பலன்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ பர்சன்டேஜ் இருக்குது. இந்த ராசி வந்து அதிகபட்சமான நன்மைகளையும் இந்த ராசிகளில் சுமாரான பலன்களையும் நடக்குதுன்றதை தான் நம்ம சொல்கிறோம். எந்த ராசிக்கும் எதிர்மறையான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலை. இதுலையும் நீங்கள் பர்டிகுலராக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசி கணிப்பு அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன்கள் தான். அப்புறம் ஏன் சார் பதிவிடுறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கருத்துக்கள் இல்லைன்னா, ராசி பலன் அப்படின்ற விஷயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது உங்களுக்கு நடக்கும், நடக்க தான் செய்யும். அப்போது ஒரு ஐம்பது சதவீதம் ராசி பலனில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஸோ அந்த அடிப்படையில் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்காக ராசி பலனே தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதும் தவறு. அதுக்காக ராசி பலனில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்றத மட்டும் நம்பிக்கிட்டு நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கக்கூடாது. ராசி பலனில் சொல்லப்பட்ட விஷயங்கள் நீங்கள் ஓரளவுக்கு எடுத்துக்கணும். அதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்றது தீர்மானித்து வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகமும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொரு விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விதி அமைப்பு உண்டு. ஸோ அதையும் நீங்கள் உங்களுடைய ஜோசியர்களை அணுகி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்களில் போயிட்டு அப்பப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை வந்து ஜோசியர்களை போய் ஜாதகத்தை கொடுத்து பலன் கேட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது நீங்கள் அதை பண்ணணும். என்ன ஒரு ஒரு ஜோசியருடைய கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இந்த இந்த காலகட்டங்கள் நமக்கு எப்படி இருக்குன்றத ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம்னா இப்போ பன்னெண்டு மாதத்துல நாலு மாதத்துக்கு ஒருக்காவது நீங்கள் அதை ஜோசியர்களை அணுகி கேட்டுக்கணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம்ன்றது ராசி பலன் தான். ராசி பலன் நம்ம மறுக்கக்கூடிய விஷயம் இல்லை. அதுக்காக ராசி பலனை மட்டுமே எடுத்துக்கிட்டு நம்ம பயணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இன்றைக்கி பெரும்பாலும் ராசி பலன்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு போகக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஜோசியத்தை நம்பாதவங்க எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே அளவுக்கு ராசி பலனை மட்டுமே நம்பக்கூடியவங்க அதை விட அதிகமாக இருக்காங்க. ஸோ நம்ம சொல்கிற கருத்து ரெண்டுமே கவனிக்கணும். ராசி பலனும் கவனிக்கணும், சுய ஜாதகத்தையும் கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் நம்ம வலியுறுத்துகிறோம். இப்போ முதல் ராசியான மேச ராசிக்கு என்ன விதமான பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். பன்னெண்டு ராசிகள்லேயே தலைமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மேச ராசி தான். அதாவது முதலாவது ராசி. எப்பவுமே தாய்க்கு அந்த முதல் குழந்தை மேலே பாசம் அதிகமாக இருந்துகிட்ருக்கும். ஸோ அந்த அமைப்பில் தான் இந்த காலபுருஷ ராசி தத்துவத்தில் முதன்மையான ராசி மேச ராசி அப்படின்னு சொல்லலாம். அப்போ முதன்மையான ராசி அப்படின்னா இவங்க தான் குடும்பத்தை கட்டி காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருப்பாங்க. தாய்க்கு எப்படி தலைமகனோ அதே போல் இவங்க வந்து ஒரு பெரிய பெரிய மனித தன்மையோட, இப்போ ஒரு குழந்தை இருக்குது, ஒரு குடும்பத்தில் மூணு குழந்தைகள் இருக்குன்னா அதில் கடைசி குழந்தை மேசராசியில் பிறந்துச்சுன்னா அந்த முன்னாடி பிறந்த ரெண்டு குழந்தைகளை விட கடைசி குழந்தை தான் அந்த குடும்பத்தையே த தாங்கி வழிநடத்தி கொண்டு செல்லும் அப்படின்ற ஒரு அமைப்பு யார்கிட்ட இருக்குது, அது எது முடிவு செய்யுதுன்னா அந்த ராசி தான் முடிவு செய்யுது. ஒருத்தர் பிறந்த ராசி தான் அவர் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. அந்த அடிப்படையில் மேசராசிக்காரன உங்களுக்கு என்ன மாதிரியான குணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலைமை பண்பு நிறைய இருக்கும். ஒரு இடத்துல விட்டோம் அப்படின்னா அந்த இடத்தை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத் திறமை அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல ஆளுமை செய்யக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஆளுமை செஞ்சு வழி நடத்தக்கூடிய தன்மை, தலைமை தாங்கக்கூடிய தன்மை, எதுலையும் நான் பெரியவன் அப்படின்ற ஒரு தன்மை உங்களுக்கு கொடுக்கும். அவசரம், வேகம், ஏன்னா ஒரு தலைவனாக இருக்கவன் உடனடியாக ஒரு விஷயத்தை முடிவு செய்யணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க போயிட்டு ரொம்ப பொறுமையாக ஒரு விஷயத்தை நடத்திட்டு இருந்தாங்கன்னா அது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஸோ அந்த வேகம், விவேகம், ஒரு செயலை செய்யக்கூடிய தன்மை, இதெல்லாம் மேசராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். இது மேசராசிக்கான உண்டான ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து மேசம் வந்து இப்போ ஒரு பதட்டமான ராசி, படபடப்பான ராசின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த பதட்டம் படபடப்பை மட்டும் குறைச்சிக்கிட்டு வேகத்தை மட்டும் பயன்படுத்தினாங்க அப்படின்னா மேஷத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மேச ராசிக்கு இந்த ஆனி மாத கிரக நிலைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ராசிநாதனான செவ்வாய் ராசியிலேயே ஆட்சி பலத்தில் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் பகை வீட்டில் இருந்தாலும் தனஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்து மூன்றாம் இடமான மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் மூணு பேர் இருக்காங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மட்டும் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ராசிகள் அப்படின்ற விதத்தில் பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது சந்திரனுடைய வேக ஒரு பயணம் அப்படின்றது அப்படி தான் இருக்கும். சந்திரன் பயண கிரகம், வேக கிரகம் அப்படின்லாம் பேர் இருக்குது. அடுத்தது கன்னியில் கேது, கும்பத்தில் பாதகாதிபதி பாதக வீட்டிலேயே ஆட்சி பலத்தில் இருக்காங்க. பன்னெண்டாம் வீட்டு ராகு. இதுதான் இந்த மாதம் ஆனி மாதத்துக்கான மேசராசிக்கு உண்டான கிரக நிலைகள். அதாவது பதினஞ்சாம் தேதி இந்த தமிழ் மாதம் பதினஞ்சாம் தேதி தமிழ் பதினஞ்சு பதினஞ்சு வந்துட்டு புதன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிரன் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. ஸோ புதன் பயிற்சியும் சுக்கிரனுடைய பயிற்சியும் இந்த மாதம் மிதுனத்திலேருந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. செவ்வாய் மட்டும் மேஷத்தில் இருக்க செவ்வாய் மட்டும் இந்த மாதம் இறுதியில் இருபத்தி எட்டாம் தேதி ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. இந்த மூன்று பயிற்சிகளுமே இந்த மாத கிரகங்களுடைய பயிற்சி ரொம்ப சிறப்பான ஒரு விதத்தில் அமைஞ்சிருக்கு. வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராசி பலனில் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடியது வருட கிரகங்களுக்கு தான். அது வருஷ பலன்களில் வ வருட கிரகங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. மாத கிரக பயிற்சிகளை நம்ம பார்க்கும்போது இப்போ ஆனி மாதம் இந்த மாதிரி மாத கிரக பயிற்சியை பார்க்கும்போது இந்த மாத கிரகமான புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதத்துக்கு இடையிலே பயிற்சி ஆகிறாங்க. ஆனால் இந்த மாத இறுதியில் தான் இந்த பயிற்சிகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த கிரகங்களுடைய கணிப்பின் அடிப்படையில் மேசராசிக்கு என்ன விதமான பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். முதல்ல ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பலம் அடையிறது இந்த ஜாதகருக்கு, அதாவது இந்த மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல கணிக்கிறோம். மேசராசியினுடைய த மேசராசிக்கு உண்டான தன்மைகளை நம்ம கணிச்சிருக்கோம். வேகமாக இருப்பாங்க, தலைமை தாங்குவாங்க, நிர்வாகத்திறன் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கணிச்சிருக்கோம். இவங்க மேசம் வந்து க கவனம் செலுத்த வேண்டியது எதுலையும் ரொம்ப வேகம் எடுத்துக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிவேகமும் ஆபத்தானது அப்படிங்கிறது ஒரு விஷயம் கவனிச்சுக்கணும் மேசராசி. இப்போ ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்க செவ்வாய் வந்து என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, நல்ல அறிவாற்றல், எடுத்த காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை, மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல், முகப்பொலிவு, பேச்சாற்றல். பேச்சு எப்பவுமே உங்களுக்கு ஓங்கும். இந்த மாதத்தில் வந்து இவங்க சொன்னால் பிறர் கேட்கக்கூடிய தன்மையில் பேச்சாற்றல் அதிகமாகும். அல்லது சரிவர பேசாமல் இருக்காங்க, பேச தெரியாமல் இருக்காங்க மேசராசிக்காரங்க அப்படின்னா என்னென்ன விதத்தில் யுத்திகளை கையாண்டு பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிறத இந்த மேசராசி ஆனி மாதத்தில் கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்தும். ஏன்னா பேச்சாற்றல் அப்படின்ற ஒரு விஷயம் மேஷத்தில் ராசிலேயே அது இருக்குது. ஸோ ராசிநாதன் ராசிலே இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப பாசிட்டிவாக இந்த மாதத்தில் மேசராசிக்கு இருக்குது. அதே மாதிரி எதையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய தன்மை மேசராசிக்கு இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் இருக்குது. பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு தன்மையை மேசராசி இந்த மாதம் கவனித்து கொண்டு போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பன்னெண்டு கூடிய குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது நன்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் மேசராசிக்கு. ரெண்டாவது விஷயம் நம்ம பார்க்குறது இந்த குருவுடைய தன்மைகளை பார்க்குறோம். பாக்கியாதிபதி தனஸ்தானத்தில் அப்படின்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக தனவரவு தாராளமாக இருக்கும். தேவைக்கு அதிகமாகவே பணவரவு இருந்துக்கிட்டு இருக்கும். இவங்க பாக்கெட்டில் எப்போவுமே இந்த மாதத்தில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். யார்கிட்ட இருந்து பணம் வரணுமோ அந்த பணம் கரெக்டாக வரும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல சரியாக இருக்கும். அவங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரும், கொடுக்க வேண்டிய பணமும் கொடுத்துருவீங்க. புதிய செலவுகள், ஆடம்பர செலவுகள் இதெல்லாம் இந்த மேசராசி இந்த ஆனி மாதத்தில் புதிய ஒரு நகை வாங்குறதா இருக்கட்டும், ஆபரண பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், இந்த ஆனி மாதத்தில் நிச்சயமாக வாங்குவாங்க. இந்த தங்க விலை ஏறி இருக்க இந்த நேரத்தில் இந்த தங்க விலை ஏறினதுக்கு காரணமே குரு பகவான் தான். குரு பகவானுடைய பொசிஷன் தான். குரு பகவான் எப்பெல்லாம் நல்ல நிலையில் இருக்காரோ அப்போல்லாம் தங்க விலை ஏறும். அந்த நிலையில் இப்போ தங்க விலை ஏறி இருக்கு. இந்த நேரத்தில் மேசராசிக்காரங்க நகை வாங்குவாங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்குவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருளுடைய விலை அதிகரிக்கும் போது அந்த பொருளுக்கான தேவையும் அதிகரிக்கும்.
ஸோ இந்த நேரத்தில் இந்த ஆனி மாதத்தில் கன்ஃபார்ம் மேசராசிக்காரங்க எத்தனை பேர் இருந்தாலும் நகை வாங்குவாங்க, இது உறுதி. வெள்ளி நகையோ தங்க நகையோ நகை வாங்குவாங்க. தங்க நகையை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் நிச்சயம் மேசராசிக்கு உண்டு. பணம் வரவு அதிகமாக இருக்கும்போது அந்த பணத்தை எப்படி சேமிக்கணும்னு யோசிக்கும்போது ஏன் நகையை வாங்கி போட்டுட்டா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். மேசராசிக்காரங்க நகை வாங்குவாங்க. அதே மாதிரி சொத்து, நிலம், வீடு இது வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த மேசராசிக்கு இந்த மாதத்தில் உண்டு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய முயற்சிகள் நீண்ட காலமாக இருந்துட்டு இருந்திருக்கும். இந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயங்கள் இந்த மாதத்தில் இந்த மேசராசிக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இந்த ஆனி மாத தொடக்கத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீண்ட காலமாக யோசிச்சுட்டு இருந்த விஷயம் நடைமுறைக்கு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ மேசராசிக்கு முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் வீட்டில் ரெண்டு சுபகிரகங்கள், முழுமையான சுபர்கள்னு ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படக்கூடிய புதனும் சுக்கிரனும் இணைஞ்சு மிதுனத்தில் இருக்கிறது சிறப்பு. அதில் ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஏழு குடையவனும் ஆறு குடையவனும் இணைஞ்சு மூணாம் வீட்டில் இருக்காங்களே, இது சரியாக வருமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சரியாக தான் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஏ ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறது, எதிரிகள் எதிரிகளை எப்படி ஜெயிக்கணுன்ற யுத்தி வந்து எப்பவுமே மேசராசிக்கு தெரியும். ஒரு எதிரி வர்றாங்களா அவங்கள இந்த வகையில் கையாளணுன்ற ஒரு சிந்தனை வந்து மேசராசிக்கு இருந்துகிட்டு இருக்கும். எப்போ குரு பகவான் ரிஷபராசிக்கு வந்து கன்னி ராசியை பார்க்க ஆரம்பித்தாரோ எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுப்பாங்க இந்த மேசராசிக்கு. இது உண்மைதான், யாரும் மறுக்க முடியாது. எந்த மேசராசிக்காரங்களும் இதை மறுக்க முடியாது. ஸோ எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போயிட்டாங்க. மீண்டும் வந்தாலும் கூட அவங்கள கையாளக்கூடிய ஒரு திறன் வந்து மேசராசிக்கிட்ட இந்த டைம் வந்து உண்டு. இந்த ரிஷப அந்த ரிஷபத்தில் இருக்க குரு கன்னி ராசியை பார்க்க வரைக்கும் இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மேசராசிக்கு எதிரிகளால் தொல்லை இல்லை. எதிரிகள் எங்கே இருக்கான்னு கூட தெரியாத அளவுக்கு போயிடும். ஸோ ஆறாம் வீட்டை குரு பார்க்குறது ரொம்ப சிறப்பு. மிதுன ராசியில் மூன்று கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. முயற்சிகள் வெற்றியடையும். என்ன முயற்சி செஞ்சாலும் அதில் லாபம் கிடைக்கும். என்ன முயற்சி செய்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எப்போவுமே நேரம் காலம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நீங்கள் கெட்ட நேரத்தில் ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வந்து வெற்றியாக தான் முடியும் இந்த ஆனி மாதத்தில் மேச ராசிக்கு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரொம்ப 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 பாசிட்டிவாக இருக்குது மேசராசிக்கு. என்ன சார் பாதகாதிபதியை போய் பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா அது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு நன்மை தான் செய்வார். இந்த ஒரு இன்னொரு அறுபது எழுபது நாட்களுக்கு வந்து மேசராசிக்கு சனி பகவான நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி மேசராசிக்கு பயணங்கள் அதிகமாக இது வரைக்கும் இருந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த பயணங்கள்லாம் தேவையற்ற பயணங்களாக இருந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த பயணங்கள் கடந்த ஆனி மாதம் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா அந்த பயணங்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு ஒதுக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து சரியான ஒரு முயற்சி செஞ்சு தங்களுடைய வாழ்க்கையை ஒரு சிறப்பாக அமைச்சிக்கிறதுக்கான காலகட்டம் இந்த ஆனி மாதம்தான். இந்த ஆனி மாதம் மேச ராசிக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்க மாதிரி தான் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மேச ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது, பாசிட்டிவாக தான் நம்ம சொல்ல முடியும். அதனால தான் எடுத்த எடுப்பில் நம்ம சொல்லிட்டோம். இந்த ஆனி மாத பலன்களில் அஞ்சு ராசிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். தூக்கம், மேச ராசி தூக்கம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். தூக்கம் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்க அப்படின்னா, இவ்வளோ காலம் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதத்தில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தூக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மீன ராசியில் ராகு பயணிக்கிறது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அந்த மீன ராசி அதிபதியான குரு பகவான் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான நேரத்துக்கு எந்திரிப்பாங்க. அப்போ தூக்கம் ஒரு ஒரு விஷயத்தில் சரியாயிடுச்சு அப்படின்னாலே மற்ற எல்லா விஷயங்களும் விஷயங்களுமே சிறப்பாயிடும். முதலீடுகள் போட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த மேசராசிக்கு இந்த மிதுன மாதம்னு சொல்லக்கூடிய ஆனி மாதத்தில் மேசராசிக்கு இது இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் புதிய தொழில்கள் தொடங்குவீங்க. அந்த தொழில்களில் லாபம் கிடைக்கும். அந்த தொழில்கள்னால எதிர்காலத்தில் நீண்ட காலத்துக்கு நீண்ட காலத்துக்கு அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக பயணிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த தொடங்கக்கூடிய அந்த ஆனி மாதத்தில் தொடங்கக்கூடிய ஒரு தொழில்களாக இருக்கட்டும், எது ஒன்றா இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் ஒன்பதாம் பத்தாம் வீட்டையும் குரு பார்க்கறது தொழிலுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது மேசராசிக்கு. தொழில்களில் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க, இனி தொழில்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பத்தாம் வீடு, இது மூன்று வீட்டையும் ஏக காலத்தில் குரு பார்க்குறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வை ராசியை பார்க்கறதுனால இவங்கள்ட்ட இருந்த ஒரு படபடப்பு, பதட்டம் இது வந்து சரியாகி எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக கையாளக்கூடிய திறமை அப்படிங்கிறது இருக்கும். அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறதுனால வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். வெளியில் போய் சாப்பிட்றத குறைச்சிக்கணும். மனசில் ஒரு பயம் இருக்கும் லைட்டாக, அது பெருசாக பாதிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் பாசிட்டிவாக இருக்குது, ராசிநாதன் ராசிலே ஆட்சி பலமாக இருக்கிறதுனால இந்த பயம் இருந்தாலும் அந்த பயத்தை இக்னோர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு புத்துணர்ச்சியோடு செயல் செயல்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆனி மாதத்தில் இருக்குது. சுறுசுறுப்பு, ஆரோக்கியம் இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் மேசராசி கொண்டு ரொம்ப எதை செஞ்சாலும் சுறுசுறுப்பாக செய்வாங்க. அந்த எந்த காலகட்டத்தில் செய்யணுமோ அந்த காலகட்டத்தில் செய்வாங்க. ஸோ இதுவே உங்களை பாசிட்டிவாக கொண்டு போகும். இந்த காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களில் ஒரு கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை செய்கிறதா இருக்கட்டும், மேசராசிக்காரங்களுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம், கோயில் வழிபாடுகளை குறைச்சிருந்துருக்கலாம். இனிமேல் அந்த பழையபடி மேசராசிக்காரங்க ஆலய வழிபாடு மேற்கொள்வாங்க. அந்த ஆலய வழிபாடு மேற்கொள்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஆனி மாதத்தில் மேசராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான், அதே மாதிரி மலையுள் மலையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதே மாதிரி நடந்து போய் வழிபாடு செய்யுங்க. கொஞ்சம் தூரம், குறிப்பிட்ட தூரம் வந்து நடந்து போய் வழிபாடு செய்யுங்க. அந்த மாதிரியான வழிபாடுகள் எடுத்துங்க. குறிப்பாக ஆஞ்சநேயர், முருகப்பெருமான் இது போன்ற யுத்தம் செய்யக்கூடிய உக்ரமான தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. எப்போவுமே மேசராசிக்கு வந்து உக்ரமான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதை சனி பகவான் பார்க்கறதுனால அந்த உக்ரம் வந்து கொஞ்சம் தணிஞ்சு தான் இருக்கும். நரசிம்மர் வழிபாடும் ரொம்ப சிறப்பு தான். முருகப்பெருமானுடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய வழிபாடு, நரசிம்மருடைய வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். பயன்படுத்த வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இந்த மேசராசிக்கு ஆனி மாதத்தில் பயன்படுத்த வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். குறிப்பாக வந்து செந்தூரம் நெத்தியில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஆனி மாதத்துக்கு மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா செவ்வாய் ஆட்சி பலமாக இருக்காங்க. செவ்வாயோட நிறம் வந்து டார்க் ரெட்டும் வரும், ஆரஞ்சு கலர் வரும். அதில் பர்டிகுலராக இந்த ஆனி மாதம் அப்படின்றதுனால ஆரஞ்சு கலர் திலகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் ஒரு காரியத்தில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் வந்து ஆரஞ்சு கலரை நிறைய பயன்படுத்துங்க. ஆரஞ்சு கலர் ரிப்பனோ அல்லது ஆரஞ்சு கலர் ஒரு கர்ச்சிப்போ இதை கையில் வச்சுக்கோங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இந்த மிதுன மாதத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூமராலஜி படி உங்களுக்கு வந்து ஒன்பதாம் எண் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எழுபத்தி ரெண்டாம் நம்பர், ஐம்பத்தி மூணாம் நம்பர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம ராசி பலன்கள். இதோடு நிறைவு செய்வோம். மேச ராசிக்கு உண்டான ராசி பலன்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. வாழ்த்துக்கள்.